Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2024க்கு 5. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZXI ABS வந்துடும் இருக்கும். AGS. Owner பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,13,200 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 3/7/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்துட்டிங்கன்னா 7,60,000 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS வந்துடும், ஏர் பேக் 2 ஏர் பேக் வந்துடும், alloy wheel, cruise control, touch screen வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பண்ணியா நீக்கு தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போகிற டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 34 MB 5286 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 7,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்க.